பல வருடங்களாகவே இந்த சினிமா ஷூட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா சில முறை விபத்துகள் ஏற்படுறது சகஜமாக இருந்துச்சு. அதாவது குறிப்பாக பார்த்தீங்கன்னா சண்டை காட்சிகளில் வந்து உயிரை பணைய வைத்து அந்த ஸ்டண்ட்டு மேன்ஸ் வந்து சண்டை போடுவாங்க. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா விபத்து ஏற்பட்டு அவங்களோட உடலின் பல பாகங்களில் காயம் ஏற்படும், அடிபடும். ஆனால் அவ்வப்போது ரொம்பவும் ஜீரணிக்கவே முடியாத அளவுக்கு உயிர் இழப்புகளோடு ஏற்படும். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சண்டை காட்சிகளில் ஆரம்ப காலத்திலேருந்தே இது நடந்து தான் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த காளி படத்துலேருந்து பார்த்தீங்கன்னா அவர் மிகப்பெரிய அசம்பாவிதம் நடந்துச்சு. ஸோ அதுலேருந்தே இந்த இண்டஸ்ட்ரிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அலாரம் அடிச்சது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதுலேருந்து ரொம்ப ரொம்ப கவனமாக தான் இந்த ஸ்டண்ட்டுகளை எடுக்கும்போது ரொம்ப கவனமாக தான் இருக்காங்க. அதையும் மீறி நிறைய உயிரிழப்புகள் ஏற்படுறது அப்படிங்கிறது மிகப்பெரிய சோபம், மிகப்பெரிய சோகம். சங்கரோட அன்னியன் படத்துலையும் விபத்து ஏற்பட்டு சில உயிர்கள் பலியாகின. இப்போ ரெண்டாயிரத்தி இருபதுலையும் இந்தியன் டூ படத்தோட ஷூட்டிங்லேயும் சில உயிர்கள் வந்து பலியாயின. இப்போ அந்த சுவடு ஆறுறதுக்குள்ள, அந்த வலி மறையிறதுக்குள்ள இப்போ இன்னொரு இழப்பு நமக்கே தெரியும். ps mithran இயக்கத்தில் நம்ம karthi அவர்கள் நடிச்சிட்டு இருக்க சர்தார் டூ படத்தோட ஷூட்டிங் வந்து சென்னையில் இருக்க பிரசாத் ஸ்டுடியோவில் நடந்துட்டு இருந்துச்சு. அப்போது சண்டை காட்சிக்கு பயிற்சி எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக சில ஸ்டண்ட் மேன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சி எடுத்துட்டு இருக்காங்க. அப்போது தன் இடுப்பில் கயிறு கட்டி கிட்டத்தட்ட ஒரு இருபது அடி உயரத்தில் வந்து அவர் வந்து பயிற்சி எடுக்கும்போது தவறி விழுந்து இறந்துட்டாரு. அதுவும் எப்படின்னா ஒரு பெரிய ட்ரம்மில் விழுந்து அந்த ட்ரம்மு வந்து பார்த்தீங்கன்னா நுரையீரல் அடித்து நுரையீரலில் வந்து ரத்த கசிவு ஏற்பட்டு அவர் வந்து இறந்துட்டாரு. ஸோ இந்த வழி தான் இப்போ இண்டஸ்ட்ரியில் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் கிடையாது, இப்போ இந்த படத்தோட ஹீரோ ரொம்ப பதறி போய் உயிரிழந்த அந்த சண்டை பயிற்சியாளர் அவருடைய வீட்டுக்கே போய் தன்னுடைய ஆறுதலையும் தெரிவிச்சிருக்காரு, அந்த துக்கத்திலையும் பங்கேற்றிருக்காரு. ஸோ இதெல்லாம் வந்து தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத வந்து எப்போதான் சீரியஸாக எடுத்துக்க போகிறாங்களோ. ஏற்கனவே இந்தியன் டூ படப்பிடிப்பில் ஏற்பட்ட விபத்தின் போது நம்ம கோர்ட் என்ன சொல்லுச்சுன்னா, சண்டை காட்சிகளை ஷூட் பண்ணும்போது ஒரு ஆம்புலன்ஸும் கூடவே மருத்துவரும் இருக்கணும், அதுதான் வந்து பேசிக் ப்ரியாரிட்டி, இதை பண்ணணும் அப்படின்லாம் சட்டம் போட்டாங்க. ஆனால் அந்த சட்டத்தை யாரும் சட்டையே பண்ணலை அப்படிங்கிறது தான் இப்போ ஏற்பட்ட உயிரிழப்பின் மூலம் நமக்கு வந்து இன்னும் தெரியுது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம், இனிமேலாவது இந்த மாதிரியான ஒரு கவனக்குறைவு இல்லாத மாதிரியான ஷூட்டிங் நடக்குமா இல்லையா அப்படின்னு.